கார்த்திகை திருநாள் உற்சவம் காணும் தீபச் சுடரே போற்றி.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
எவ சந்தியா, இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அங்கெல்லாம் எதுக்கு விளக்கு பத்த வச்சுக்கிட்டு இருக்கா அடுத்த வீட்டுக்கு? இங்க நம்ம வீட்டு வாசல்ல வைப.
அங்க ஏற்கனவே அந்த பக்கமா காத்து ரொம்ப அடிக்குது, எல்லா விளக்கும் அணைஞ்சுக்கிட்டே இருக்கு. அதான் கோலத்துல இருக்கதே அணைஞ்சு அணைஞ்சு போகுதான்னு தான் மீதி விளக்கு இந்த பக்கமா தூக்கி வச்சிருக்கேன். இதுவும் நல்லா தான் இருக்கு. எப்படி பார்த்தாலும் இது நம்ம தெருவு தானே, அழகா தான் இருக்கு. நம்ம தெருவே அழகா பிரகாசமா இருக்கும். அப்பதான்
என்னமும் பண்ணுவோ. இந்த விளக்குக்கு ஊத்துற எண்ணெய் முதல்ல எங்க வச்ச அதை சொல்லு.
அங்க தானேப்பா முத்தத்துல இருந்து.
முத்தத்துல இருந்துச்சா? காணுமே. நான் எல்லா விளக்குக்கும் திரிய போடுறதுக்குள்ள நீங்க தூக்கிட்டு வந்துட்ட. அங்க பார்த்தா காணோம்.
இப்ப நான் எடுத்துட்டு வரல. அங்க வச்ச எல்லா விளக்குக்கும் திரி எண்ணெல்லாம் ஊற்றி ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வந்து இங்கே வந்து தான் பற்ற வச்சேன். அதான் ஒரு விளக்குல இருந்து இன்னொரு விளக்குக்கு நான் மாற்றி மாற்றி இப்படி தான் பற்ற வச்சேன். தீப்பெட்டி கூட எடுத்துட்டு வரல.
அப்படியா? சரி, அப்ப நான் அங்கேயே போய் பாக்கேன்.
ஆமா போய் பாரு, அங்கே வாசப்படிக்கிட்ட தான் வச்சேன்.
வாசப்படிக்கிட்டையா? அங்கே ஒன்றும் இருந்த மாதிரி இல்லையே.
நல்லா பாரு, உனக்கு நல்ல நல்ல கண்ணு தெரியாது. வேற இந்த இருட்டுக்குள்ள உனக்கு கண்ணா தெரியும். போய் ஒழுங்கா பாருலா குந்தாணி.
எங்க இருக்கு என்ன பட்டல் வந்து காட்டு பாப்போம்.
இந்த சோடா புட்டி ஒருத்தி நம்ம உயிரை எடுத்துருவா.
இங்க பாரு, வாசல் கிட்ட எங்க இருக்கு? நான் இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்து திரி போட்டுக்கிட்டு இருந்தேன் விளக்குக்கு.
ஐயோ, இங்கன தானே எங்கேயோ வச்சோம், எங்க போச்சு?
இப்ப மட்டும் நீ என்ன பட்டல தேடி தரலன்னு ஐயா, உன் மண்டையை உடச்சு மாவிளக்கு போட்டுருவேன் பாத்துக்க.
இரு இரு சோனி, கோவப்படாத. இங்கே தான் எங்கேயோ வச்சேன், இரு தேடி தாரேன்.
ஆளு மண்டையும் பேரு. இங்கதான் வச்சு இங்கதான் வச்சேங்க, எங்க வச்சு தொலைஞ்சானு தெரியல.
எங்கேயும் ஓடி போவாதுலா, இங்கே தான் எங்கேயாவது இந்த இருட்டுக்குள்ளே இருக்கும்.
ஆமா, நல்லா இருந்து போட்டுக்கிட்டு எங்கனா கொண்டு வச்சுட்டு நம்ம உயிரை எடுப்பா. அட இங்கதான் இருக்குது என்ன பட்டலு. இங்க வச்சிருந்து அங்க வச்சு அங்க வச்சேன்னு தேடிக்கிட்டு இருக்காளாக்கும் கிறுக்கி.
எங்க வச்சோம்?
எப்ப சந்தியா எருமை எங்க இருக்கு பாரு.
அங்கேயா இருக்குது.
என்ன பட்டல இங்க கொண்டு வச்சுக்கிட்டு வாசப்படியில வச்சேன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கா. வேற அங்க போய் தேடினா வச்ச இடத்த விட்டுட்டு வேற இடத்துல போய் தேடினா என்ன பட்டல் கடக்கையாச்சுமே செய்யும் கிறுக்கி.
சரி சரி, அதான் கிடச்சிருச்சுல. சீக்கிரம் எண்ணெய் ஊற்றி பற்ற வை. நான் தெருவில் இன்னும் நாலு விளக்கு பற்ற வச்சுட்டு வரேன். நம்ம வீட்டில் இந்த படலைக்கு பதிலாக மதில் இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். மதில் பூரா விளக்கா அடுக்கி வச்சுருந்துருக்கலாம்.
ஆமா, நீ நம்ம வீட்டு வாசல்ல விளக்க பத்த வைக்காம தெருவுல அடுத்த வீட்டுல போய் பத்த வை. முத ஒழுங்கா போய் நம்ம வீட்டு வாசல்ல இன்னும் நாலு விளக்கு பத்த வை, அப்பதான் நல்லா இருக்கும்.
ம் சரி சரி.
இந்த பிள்ளைகளும் விளக்க பத்த வச்சுட்டு கொஞ்சம் இந்த கொழுக்கட்டை மாவை வச்சு தருவாளுவன்னு பார்த்தேன்னா ஒரே விளக்கு பத்த வச்சுக்கிட்டு தான் இருக்காளுவ. இன்னும் காடு மேடெல்லாம் பத்த வச்சுக்கிட்டு தெரியாளுவல என்னமோ தெரியல. நானும் இவ்வளோ கொஞ்சம் இந்த மாவை வச்சு தந்தா மூடி மூடி அப்படியே கட்டி கட்டி தருவாளுவே. இந்த பானையில இருக்க மாவை கொண்டு போய் ஒரு ரவுண்டு அடுப்புல வச்சுட்டு வந்தேன்னா அது பாட்டுக்கு அது வெந்து கிடக்கும். அடுத்து மறுபடியும் அதை எடுத்துட்டு அடுத்து வைக்கலான்னு பார்த்தேன்னா இவ்வளோ வராண்டங்காளுவேல. கூப்பிட்டு தான் பார்க்கணுமா இனிமே. ஏலா சோனி, ஏலா சந்தியா, எங்களா போனீங்க? கொஞ்சம் இங்க வாங்க. ரெண்டு கோமரி வலை இப்ப இங்க வரலன்னா வழக்கு வல்ல தண்ணியை ஊத்தி விட்டுருவாமா. எம்மா இருமாண்டா வாரேன். இந்த கொம்மி ஒருத்தி வழக்கு பத்த வைக்க விட மாட்டா. இன்னும் நாலஞ்சு வழக்கு பத்த வைக்கலான்னு பார்த்தேன். அப்பதான் முத்தம் என்ன கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த கொம்மி என்னன்னா கூப்பிட்டுட்டே எல்லாம் கிடக்கா. சரி என்னன்னு எட்டி பார்த்துட்டு வந்துருவோம். இல்லாட்டினா வந்து ஒரு பக்கெட்டு தண்ணி எடுத்து ஊற்றி விட்டாலும் ஊற்றி விட்டுருவா. இவ்வளோ நேரம் வேற பட் வச்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். கோயிலுக்கு வேற போகணும்னு பார்த்தேன். இங்கே நேரம் ஆகி போச்சு. எங்கே கோயிலுக்கு போகிறது? கோயிலில் வேலை செய்யறதுக்கு அழுவ கிடக்கா இல்லையான்னு வேற தெரியலையே. ம், சரசு கிரசு எதுவும் போனாலா என்ன ஏதுன்னு வேற தெரியல. அங்கே யாராவது போனாதான் வேலை நடக்கும். சரி, சாந்தி மீனாலாம் கிடப்பாளுவல, அவள யாராவது பேர் பாழுவ. நம்ம நம்ம வீட்டு வேலையை என்ன முடியாம மாட்டாக்க, வேற எங்கே போவ? இந்த பிள்ளைகள் விட்ட இந்த வேலையை ஒப்படைச்சிட்டு போகலான்னு பார்த்தாலும் இதுவே செய், நம்ம இன்னும் கூப்பிட்டாலும் எட்டியே பார்க்க மாட்டேங்குவ. வேற எங்கே இதுவே செய்யும்? எம்மா என்ன எதுக்கு கூப்பிட்டுட்டே அடக்கா? வாவ் எம்மா, நீ இந்த வழக்கு வெளிச்சத்துல எப்படி அழகா இருக்க தெரியுமா? அப்படியே ஒரு ஹீரோயின் மாதிரி உட்கார்ந்துருக்க நீ. அப்படியே இந்த டிவிலலாம் வரும் பத்தி அப்படி வழக்குக்கு நடுவுல ஹீரோயின் உட்கார்ந்து பாட்டு பாடுவாங்களே, அந்த மாதிரி அழகா உட்கார்ந்து இருக்க நீ. ஏன்னா சும்மா எல்லாம் வயித்தெரிச்செல்லாம் கிளப்பாத. இந்த கொழுக்கட்டையெல்லாம் அம்மா மாவு வச்சு வச்சிருக்கேன் பாரு. இந்த இலையை வச்சு முடி முடி ஒரு கட்டு கட்டிதான் பாப்போம். நேரம் ஆயிடுச்சு பாரு. வா கடை கடன்னு ஆளுக்கு ரெண்டா பிடிச்சி சீக்கிரம் வைப்போம். ஏம்மா ஒரு பத்துனே பத்து நிமிஷம் தான். இந்த விளக்கு மட்டும் என்ன கொஞ்சம் கிடக்கு பத்த வச்சுட்டு ஓடி வந்துடுறேன். ஏன்னா என்ன என்ன விளக்கு பத்த வைக்கிய? அதான் வீடு முழுக்க பத்த வச்சிருக்கே, கால் வைக்க இடம் இல்லாம. எங்க என்ன என்ன எண்ணெய் எல்லாம் எங்கெல்லாம் ஊத்தி போட்டு வச்சிருக்கீங்களா தெரியல. நான் வலிக்கு விழுந்து கிடக்கிறதுக்கு. ஒரு நாலஞ்சு விளக்கு பத்த வைப்பாளுவன்னு பார்த்தேன்னா காடு முழுக்க பத்த வச்சிருக்காளுவே, வீடு முழுக்க எங்க பார்த்தாலும். எங்கெல்லாம் இருந்துச்சு இவ்வளவு விளக்கம்? இவ்வளவு நாளா விளக்கு வாங்கி தரல விளக்கு வாங்கி தரலன்னு என்கிட்ட கடந்து சண்டை போட்டியே. எம்மா இதெல்லாம் பழைய விளக்குமா, எடுத்து கழுவி கழுவி அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆ அப்ப எடுத்து இந்த தடவையும் அதையும் பத்திரமா எடுத்து கழுவி பறக்கி வைங்க, அடுத்த வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம்னு. வேற மறுபடியும் அடுத்த வருஷமும் வாங்கி தானே என்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். சரி சரி சண்டை போட மாட்டா. நான் இப்போ போயிட்டு கொஞ்சம் விளக்கு மட்டும் பத்த வச்சுட்டு வரமா. முத்தத்துல ஒரு நாலஞ்சு விளக்கு தான் வாசப்படியிலையும் அந்த இதுலையும் தான் வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் பத்த வச்சு விட்டு வரேன். அடி வாங்க போற பேரு இந்த கொழுக்கட்டையை கொண்டு இந்த பானையில வச்சிருக்காத முத நீ அடுப்பை பத்த வச்சு வச்சு விட்டுட்டு வா. ஏம்மா ஏம்மா ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் நான் தான் தான் வந்துடுறேன். தோலை உரிச்சு போடுவேன். வந்தனா ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றி அவளை வழக்கையும் அனுப்பிச்சு விட்டு வந்து உட்கார்ந்துடுவேன் பாத்துக்க. வேற கோயிலுக்கு போனா இவ்வளவு என்னன்னா இங்க உட்கார்ந்து விளையாடிக்கிட்டு இருக்காளுவே என்னைய வச்சுக்கிட்டு. இல்லைன்னா சந்தியாலையாவது வர சொல்லு, அவளாவது செய்வா. சந்தியா தானே, இந்த அமுச்சு விடுறேன். ஒழுங்கா நீ இப்ப உள்ள வரணும். தெருவுலயே உட்கார்ந்துக்கிட்டு விளக்க பத்த வைக்க விளக்க பத்த வைக்கன்னு அதுதான் அணைஞ்சுக்கிட்டே இருக்குமே. அதை மறுபடி மறுபடி பத்த வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கேன்னு அங்கேயே உட்கார்ந்துக்கிட்டு இருந்தா தோலை உரிச்சு போடுவேன். ஆமா ஆ சரி சரி இந்த வந்துட்டேன். இவ்வளவு சும்மா அந்த விளக்க பத்த வைக்க பத்த வைக்கணும் அது காத்துல அணைஞ்சாலும் உட்கார்ந்து பத்த வச்சுக்கிட்டே இருப்பாளுவே. அது என்ன நின்னாலும் காத்துல விளக்க அணைக்க தான் செய்யும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? இவ்வளவு வர வேண்டியது தானே. சரி நானும் வருவாளுவ, கொஞ்சம் வந்து மாவை வச்சு வச்சு இப்படி கட்டி தருவாளுவன்னு பார்த்தேன்னா வராண்டாங்களுவ ஒருத்தியும் வேலை சொல்லிடுவேன்னு நினச்சிக்கிட்டு வராண்டாங்களுவ என்னமோ தெரியல.
எப்ப சந்தியா, அம்மா கூப்பிடுறா பாரு உன்னைய.
ஆ இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். ம் எல்லா விளக்கையும் பற்ற வச்சப்புறம் தான் நம்ம தெருவே அழகா இருக்கு.
எப்ப அம்மா கூப்பிடுறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
அதான் வாரேன்னு சொன்னேன்ல நாய.
வாவ், இப்ப நம்ம வீட்டு முன்னாடி விளக்கு வச்சதை எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஆ அதை தான் சொன்னேன். இன்னும் மதில்லாம் கட்டி நல்லா சூப்பராக இருந்துச்சுன்னா நம்ம வாசல்ல அழகா இருந்திருக்கும். இன்னும் நம்ம இன்னும் மதில் கட்டலையே.
சரி சரி போ போ, அம்மா உள்ள உடனே தேடுறா பாரு.
ஆ இந்தா போகிறேன்.
ம் போ மகளே போ, போய் நீ கொழுக்கட்டை சுடுற வேலையை பாரு. நான் விளக்கு வத்து வச்சுட்டு போட்டோ எடுக்கணும் ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு.
நம்ம தான் தெருவில் நிறைய விளக்கு பற்ற வச்சிருக்கோம். இந்த சோனி ரெண்டு மூணு விளக்கு தான் இன்னும் முத்தத்தில் பற்ற வச்சிருக்கா. இன்னும் கொஞ்சம் பற்ற வச்சிருக்க வேண்டியது தானே. அப்படியே வாசல் வரைக்கும் அழகா இருக்கும். எம்மா எம்மா என்னைய கூப்பிட்டியோ?
அப்படியே எல்லாத்தையும் வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைப்போம். முத்து முத்து விளக்கு முத்தத்தில இருக்கு.
ஆ என்னம்மா சொல்லுமா.
ஆமா என்னெல்லாம் பண்ணிட்டு அடக்கிய ரெண்டு பேரும் இன்னும்?
நான் ஒன்றும் பண்ணலம்மா, வெளியே தெருவில் விளக்கு பற்ற வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் என்னாச்சு?
ஏலா இந்த கொழுக்கட்டையை கொஞ்சம் இந்த ஓலையில வச்சு தரலாம்ல. ரெண்டு பேரும் இப்படி போனீங்கன்னா வேற நான் ஒத்தையில கடந்து அவ்வளவு வேலையும் செய்ய முடியுமா?
எம்மா நீ தானே நீங்களோ ஒன்று இதை செய்யாண்டா நீங்களோ போங்கன்னு விரட்டி விட்டா.
ஆமா அப்பயே வேற மா மாவு பனைஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் தான் உனக்கு கொஞ்சம் தானே மாறி மாறி இருந்துகிட்டு கேட்டுக்கிட்டே கிடந்தியே ரெண்டோம். அதனால போலான்னு பத்தி விட்டேன். அதுக்குன்னு அதுக்கப்புறம் வரைய முடியல பக்கத்துல.
சரி சரி, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி செஞ்சிருவோம்.
இந்தா அந்த பானையில கொழுக்கட்டை கட்டி வச்சிருக்கேன் பாரு, அதெல்லாம் கொண்டு போய் முத அடுப்புல வச்சுட்டு வா ஒரு ரவுண்டு. அதுக்கப்புறம் நான் அந்த ஓலையில வச்சு வச்சிருக்கேன் பாரு, அதை மூடி மூடி அப்படியே வச்சு கட்டி வை. அடுத்து அதை வெந்ததுக்கு அப்புறம் மாத்தி எடுத்து வைக்கலாம். நேரம் ஆகுது, கோயிலுக்கு வேற போகணும். நான் தான் போலனால நீங்கள் ஒரு நல்ல துணியை உடுத்துட்டு கோயிலுக்காவது போவியல்வன்னு பார்த்தேன்னா வீட்டுல விளக்கு பத்த வச்சுட்டு அடக்கேன்னு விடிய விடிய இருந்து பத்த வச்சுக்கிட்டு அடக்கிய வீடு முழுக்க.
எம்மா அந்த துணிக்கு என்னம்மா குறைச்சல்? பூஜை ஆகும்போது நாங்கள் குடுக்குடுன்னு கோயிலுக்கு ஓடி வந்துருவோம்.
என்னமோ போங்க, வேற பீரோ நிறைய துணியெல்லாம் என்னத்துக்கு தான் வாங்கி வச்சிருக்கீங்களோ தெரியல. அவ்வளவு துணியும் கொண்டு போய் கொளுத்த வேண்டியதுதான்.
எம்மா இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு கடந்து கத்திட்டு அடக்கா? நான் வேணா கொழுக்கட்டை சுடுறேன், நீ கோயிலுக்கு போகணுன்னா போயிட்டு வாவோ.
இல்ல இல்ல வேண்டாம், கோயில்ல அங்க செய்யறதுக்கு வேலை செய்ய ஆளுவ கிடக்கும், பயில்வெல்லாம் கிடப்பானுவெல்லாம் இருக்கும். அவியல்வ பார்த்துக்கிட்டு வேற இதெல்லாம் செய்யறதுக்கு ராத்திரி வேற ரொம்ப நேரம் ஆகி போயிடும். அதனால அந்த பானையில இருக்க கொழுக்கட்டையை மட்டும் முத போய் வேவ போட்டுட்டு வா. நான் கடை கடன்னு மாவை தப்பி தப்பி வைக்கேன், நீ அதை க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி அந்த கையில மட்டும் கட்டு.
ஆ சரிம்மா. நம்ம ராத்திரி தானம்மா சாமியே கும்பிடுவோம், அதனால நம்ம லேட்டாக சாமி கும்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதில் வேற நான் சீனி போட்டு தனியாக மாவு, கருப்பட்டி போட்டு தனியாக மாவுன்னு வேற ரெண்டு மாவாக பிணைஞ்சு தொலைஞ்சிட்டேன். எந்த காலம் செஞ்சு முடிக்க போறேன்னு தெரில. எம்மா என்னலா வா வா வந்து இந்த இதை ஓலையை நான் வச்சு வச்சு தரேன், நீ ஓலையை வச்சு கட்டு பார்ப்போம். எப்ப எம்மா நான் அதுக்கு வரல, இன்னும் கதவுல அச்சு வைக்கணும்ல. அச்சு வைக்கிறதுக்கு சின்ன பொண்ணு கப்பி முத்தி இலை தந்தாலும் அதை எங்க வச்சா? கப்பி முத்தி இலை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லையே. அங்க எங்கேயாவது டிவி ஸ்டாண்டு பக்கம் வச்சிருக்கேன்னு போய் பாரு. என்னது எங்க வச்சேன்னு தெரியலையா? ஆமாவா வெளியே மாவு இடிச்சிட்டு இருக்கும்போது கொண்டு வந்து தந்தா, கொண்டு வந்து எங்க வச்சேன்னு தெரியலையே. எங்கேயாவது இருக்கும் போய் பாரு. சரியா போச்சு போ, இனிமே தேடி எந்த காலம் வைக்கிறது? இந்த இருட்டுக்குள்ள வெளியே போய் பறிச்சு அச்சியும் வைக்க முடியாது. போச்சு அவ்வளவுதானே. அந்த இலை இல்லைன்னா என்ன, சந்தனத்தை கை வரல முக்கி முக்கி கதவுல வையி, வச்சு குங்குமத்தை வையி போ.
எப்ப சோனி, கப்பி முத்து இலைய வச்சு கதவுல நம்ம அச்சு வைப்போம்ல, அது வைக்கண்டாமா?
அட இந்த இலை எங்க இருந்து? இதைத்தான் காணோன்னு இவ்வளவு நேரம் அம்மாட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்.
அடுப்பங்கரையில தான் இருந்தது.
அப்ப அடுப்பங்கரையில தான் வச்சுட்டேன்னா இந்த இருக்கலாம் எடுத்துட்டு போ. நான் கூட எங்க வச்சேனோ தொலைச்சிட்டேனே நினைச்சிட்டேன். கொண்டாப்ப சந்தியா, சந்தனம் குங்குமம் சாமிட்ட இருக்கும்ல, அதையும் அப்படியே கையோட எடுத்துட்டு வையேன்.
போவ, எனக்கு வேலை கிடக்கு. இந்த இலை பிடி, அம்மைக்கு நான் கொழுக்கட்டைக்கு மாவு வைக்க போறேன். நீ இந்த அச்சு வைக்கதா இருந்தா வையி, நான் கடைசியாக வேணா வந்து வச்சுக்கிடுறேன். எனக்கும் இந்த வச்சு வைக்க ஆசையாக தான் இருக்கு.
இல்ல இல்ல அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போய் கொழுக்கட்டை செய் போ. ஏலா இந்த சந்தனம் கூட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்க, அப்பதான் நல்லா இருக்கும். மஞ்சள் மஞ்சள் கதவுல நல்லா பிடிக்கும். போமா, நான் சந்தனத்துக்கு கூட மஞ்சள்லாம் சேர்க்க மாட்டேன். வேற கதவுல நல்லா பிடிச்சுக்கிட்டோம், அப்புறம் பொய்யே தொலையாது, அப்படியே இருக்கும் அந்த அச்சி. அப்புறம் கதவு மோசமாயிரும். பழைய பாட்டி கதவெல்லாம் பார்க்க தானே செஞ்சேன். அந்த கதவெல்லாம் அப்படியே அந்த அச்சு படிஞ்சு அப்படியே கேவலமா இருக்கும். அதனால புது கதவுலலாம் நான் வந்து சந்தனத்தையும் குங்குமத்தையும் மட்டும்தான் அந்த அச்சு வச்சு வைப்பேன். அதெல்லாம் அப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு தண்ணியை ஊற்றி கழுவுனா போயிரும்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மஞ்சள் வச்சு வை, அப்பதான் அழகா இருக்கும் கதவு.
சோனி இரு, நான் அப்போ சந்தனம் குங்குமம் எடுத்துட்டு வரேன்.
ஆ போ போ போய் எடுத்துட்டு வா. வேணும்னா இந்த பழைய வீட்டுல வேணா கதவுல நீ பூரா அப்படி வை. நான் நம்ம வீட்டு புது வீட்டு கதவுலலாம் வெறும் சந்தனத்தை வச்சு மட்டும்தான்ப்பா வைப்பேன். அப்பதான் காலையில அப்புறம் பிறகு தொடச்சேன்னா அப்படியே கிளீனா வந்துடும். மஞ்சள் வச்சுன்னா அச்சு ஒட்டிக்கும். என்னமும் பண்ணுங்க, நாங்களா எங்க காலத்துல எப்படி செய்வோம் தெரியுமா? நல்லா சந்தனத்து கூட மஞ்சளை விட்டு குழப்பி நல்லா அழகா வாசல் திண்ணையிலலாம் அப்படியே வடிய விடுவோம். அப்படி விடுக்கும்போது அடுத்த நாள் காலையில பார்க்கும்போது என்ன அழகா இருக்கும் தெரியுமா வீடு. ஒவ்வொரு வீட்லையும் இந்த வீட்டில் அப்பதான் கொழுக்கட்டை செஞ்சிருக்காவன்னு அந்த அச்சை வச்சதை வச்சுதான் நாங்களே கண்டுபிடிச்சிக்கிடுவோம். எங்க வீட்டில் நேற்று கொழுக்கட்டை செஞ்சிருக்காவ, சாமி கும்பிட்டுருக்காவன்னு. அப்படி யார் வீட்டு வாசல்ல அந்த அச்சு இல்லையோ என் வீட்டு கதவுல இல்லாத என் வீட்டுல கொழுக்கட்டை செய்யல சாமி கும்பிடலன்னு நினைச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில செஞ்ச கொழுக்கட்டையை கொண்டு போய் ஐய வீட்டுல போய் கொடுப்போம். அவ்வளோ.
எப்ப சோனி, இந்த சந்தனம் குங்குமம் எல்லாம் ரெடி. ஒன்றில் மஞ்சள் போட்டு கலக்கி வச்சிருக்கேன், ஒன்றில் மஞ்சள் போடாமல் வச்சுருக்கேன். நீ எப்படி வச்சு குங்குமம் வைக்க வச்சுக்க.
ஆ சரிப்பா சந்தியா. எம்மா இந்த இலையை இப்படி ஸ்டார் மாதிரி வச்சு முக்குனா போதும்ல? ஆ போதும் போதும். இங்க பாருங்க மக்களே, இந்த இலை எதுக்கு யூஸ் பண்றீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க அவ்வளோ நேரம். எங்க அம்மா சொன்னாவல, இந்த கதைக்காண்டி தான் நாங்க இந்த இது செய்றோம். இந்த இலையை நாங்க கப்பி முத்து இலைன்னு சொல்லுவோம். பாதி பேர் வேற ஊர்லலாம் கொட்டை முத்துலாம் சொல்லுவாங்க. அதாவது இந்த இலையில இது வந்து ஆமணக்கு செடின்னு சொல்லுவாங்களா, அந்த செடி தான் நாங்கள் கப்பி முத்துன்னு சொல்லுவோம். பயணிக்கெல்லாம் இதோட விதையை தான் அரைச்சி தட்டி போடுவாங்க, அந்த பாகு பதம் வர்றதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கொட்டை முத்துக்கு ஹோட்டல் கடையில கூட நம்ம சோடா உப்பு யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மாவு பதம் வரணும்னு சொல்லிட்டு இந்த கொட்டை முத்துன்றதை கொஞ்சம் சேர்ப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க ஹோட்டலில், டேஸ்ட்டுக்காண்டி இந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி பதத்துக்காக தான் இந்த இலையில இருந்து வர்ற காயை யூஸ் பண்ணுவாங்க, அதோட முத்து அதாவது விதைய. ஸோ அந்த செடி தான் இது, அந்த இலை தான் இந்த இலை. இந்த இலையை நாங்கள் இந்த கார்த்திகை தீபத்துக்கு எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இதை நாங்கள் சந்தனத்தில் முக்கிட்டு அதை கதவுல அச்சி மாதிரி வச்சா ஸ்டார் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு அச்சு வரும். அந்த ஸ்டாருக்கு நடுவில் குங்குமத்தை தொட்டு வைப்போம். இதை கதவு அச்சு பூரா வைப்போம். அப்புறம் வீட்டில் இருக்க திண்ணை எல்லா இடமும் சந்தனம் அந்த மஞ்சள் எல்லாம் கலக்கி அப்படியே ஊற்றி அப்படியே வடிஞ்சு அப்படி இருக்கும். அது கார்த்திகை தீபம் முடிஞ்ச அடுத்த நாள் தெருவில் எல்லார் வீட்லேயுமே அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது ஸோ இவங்க வீட்டிலலாம் கார்த்திகை தீபம் கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிட்டுருக்காங்க அன்னைக்கு அப்படின்னு தெரியும். அப்படி யார் வீட்டில் செய்யலையோ, செய்யாத வீட்டில் இந்த ப்ராசஸ் நடந்திருக்காது. ஸோ அப்போ அந்த வீட்டில் நேற்று சாமி கும்பிடல போல அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் கொழுக்கட்டெல்லாம் கொண்டு போய் அங்கே கொடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும் வில்லேஜில். ஸோ அந்த ப்ராசஸ் தான் இது. இந்த இலையை இப்படி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ கமெண்ட்ல ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஆமாம், இப்படி தான் எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாவ நாங்கள் காலங்காலமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் என் மொவ கதவு பாலா பேரா மஞ்சள் அடிச்சு அப்படியே ஒட்டிக்கிடும் கதவுல அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் சேக்காண்டேன்னு என்கிட்ட சண்டை போட்டுட்டு அடக்கா. ஆமா, முன்னாடி உள்ளவங்க இந்த கதவெல்லாம் பத்தி நினைக்காம அது பாட்டுக்கு மஞ்சளை வச்சு அப்படியே வச்சிருவாங்க, அது அப்படியே தடம் தெரியும். இப்போ நம்மளாம் கதவுல அப்படியே வச்சு அந்த தடம் தெரிஞ்ச கதவு மோசமாயிருமோன்னு சொல்லிட்டு நான் மஞ்சள் சேர்க்க வேண்டாம்னு எங்க அம்மாட்ட சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வெறும் சந்தனம்னா அது கொஞ்சம் அழிச்சா உடனே போயிரும்ல, நம்ம மறுபடி இந்த செலிப்ரேஷன் முடிஞ்ச அப்புறம் அழிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அதனால மஞ்சள் சேர்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, ரெண்டு பேரும் பேசுனது போதும், ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. சீக்கிரம் போய் செய்யுங்க வேலையை. நேரம் ஆகுதுல, கோயிலுக்கு வேற போகணும்.
அட ஆமா, வாங்க வேலையை பார்ப்போம். சரி, நான் போய் அச்சு வைக்க வேண்டிய வேலை இருக்கு, நான் போறேன். எப்ப சந்தியா, அந்த சந்தனத்துக்கு குங்குமத்தையும் என்கிட்ட கொடு. இந்த அச்சு வைக்கிறதுக்கு இந்த இலையோட நரம்பை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அந்த நரம்பை தான் சந்தனத்துல முக்கி கதவுல அச்சு வைக்கணும். ஸோ முக்கியம் இந்த நரம்பு தான். அப்படியே இந்த இலை கிடைக்காதவங்க அஞ்சு விரலையும் அப்படியே ஒன்னா சேர்த்து சந்தனத்துல முக்கி அதோட அச்சு வச்சா பூ மாதிரி இருக்கும். அதுக்கு நடுவுல குங்குமத்தை வைக்கணும், அதுவும் ஸ்டார் மாதிரி தான் இருக்கும்.
ஏப்ப சோனி, இப்படி கையை கூப்பி வைக்கணும்னு சொல்லு அந்த வரல, அந்த நாய்க்குட்டி கால் தடங்கணங்கா அப்படி பொட்டு போல அந்த கையை வைக்கணும்னு.
போவ, நான் போறேன், எனக்கு வேலை கிடக்கு.
பாத்தி அம்மா, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், அதுக்குள்ள ஓடிட்டா பறான்.
சரி நீ வா, வந்து வேலையை பாரு.
இது இலைய முடி முடி கட்டணுமோ?
ஆமா ஆமா.
என்னாச்சு மாப்பிள்ள, எதுக்கு வண்டியை நிப்பாட்டின? இதை வழியில வெடிக்கடி வச்சிருக்கானுங்களா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைல, கொழுக்கட்டை திங்கணும்னு ஆசையா இருக்கு. எங்க ருக்காச்சி வேற நாளைக்கு தான் கொண்டு வரோம் கொழுக்கட்டை. இப்போ வாய் நம்ம நமங்குது, எனக்கு கொழுக்கட்டை தின்னே ஆகணும்.
கொழுக்கட்டை வேணுமா? கொழுக்கட்டை வேணும்னா நான் எங்களை போறது இப்போ? ம், நம்ம பத்திரிக்கை வைக்க போற இடம்லாம் இப்பதான் கொழுக்கட்டை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பச்சை மாவை தான் வாங்கி அள்ளி தின்னுட்டு வரணும் போனா.
நேரா கோயிலுக்கு எங்கன்னா வண்டி விட்டுறட்டுமா? கொழுக்கட்டை அங்கே கிடைக்கும், ஒரு துண்டாவது கிடைக்கும்னு நினைக்கிறேன். அங்கேயாவது போய் வாங்கி திம்போம்.
கோயிலுக்கா? கோயிலுக்கு இப்ப நம்ம போகக்கூடாதுல.
அது வேறயா? ஐயோ எனக்கு இப்போ கொழுக்கட்டை தின்னே ஆகணுமே. இந்த வீடு யார் என்னன்னே தெரியல. பேசாட்டிக்கு கொழுக்கட்டை கிடைக்குமான்னு கேட்டுருவோமா?
இல்ல மானத்தை வாங்காதல. இப்ப என்ன உனக்கு கொழுக்கட்டை தானே வேணும்?
ம் ஆமா.
சரி, நான் சொல்ற இடத்துக்கு வண்டியை விடு, உனக்கு கொழுக்கட்டை கிடைக்கும்.
எங்க?
நீ வண்டியை முத எடு, நான் சொல்றேன்.
நீ எங்கன்னு சொல்லு, அப்பதான் வண்டி எடுப்பேன். நீ சும்மா என்னை ஏமாத்தி வீட்டுக்கு கூட்டு போயிருவ.
அதெல்லாம் உன்னையும் ஏமாத்த மாட்டல. லட்சுமி அத்தை வீட்டுக்கு தான் போறோம்.
அட நம்ம லட்சுமி பெரியம்மா வீட்டுக்கா?
ஆமா ஆமா, அங்கதான்.
ஆமா, அங்க கொழுக்கட்டை செஞ்சிருப்பாவளா?
ஆமா, எப்படியும் கொழுக்கட்டை செஞ்சிருப்பாவ. அப்பவே சந்தியா அப்படிதான் சொன்னா, எங்க வீட்டுல இன்னைக்கு கொழுக்கட்டை செய்வோம் வேலையா இருக்கேன்னு சொன்னா. அதனால நேரா நம்ம பத்திரிக்கை கொடுக்குற மாதிரி அங்க போறோம். போயிட்டு கொழுக்கட்டை செஞ்சிருந்தாங்கன்னா சாப்பிட்டு வாரோம்.
ஆ இது கூட நல்ல ஐடியா தான்ல. உனக்கு மட்டும் எப்படி இப்படி திடீர்னு மூளை வேலை செய்யுது?
<laughs> அதெல்லாம் அப்படிதான். வா வா, வண்டி எடு, நேரா போய் பத்திரிக்கை வைக்கும், கொழுக்கட்டையை சாப்பிடுறோம், சாப்பிட்டு வாரோம். வீட்டுக்கு வேணா எடுத்துட்டு வருவோம். ஒளிச்சு வச்சு நம்ம மட்டும் தும்போம்.
ஆமா, நீ பாட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போறிய, வேற பெரியம்மா வருவாங்களா என்ன சடங்குக்கு? வேற உங்க அம்மா ஏதாவது பிரச்சனை பண்ண போகுது.
வார அவளோ வரலையோ, நம்ம பத்திரிக்கை வைக்க வேண்டியது நம்ம கடமை, வச்சுட்டு வந்துருவோம்.
எது எப்படியோ எனக்கு இப்போ கொழுக்கட்டை கிடைச்சா போதும். சரி ரைட்டு வா போ.